Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணிங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ வந்து நம்மளோட 60+ herbs hair oil வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை பற்றி கொஞ்சம் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்ட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு கோகோனட் ஆயில் வந்து ஒரு 8 லிட்டர் கிட்டே எடுத்திருக்கேன். ஸோ அது கொஞ்சம் நல்லா காய்ச்சதுக்கப்புறம் வந்து வேம்பாலம்பட்டை அண்ட் ரோஸ்மெரி லீஃப் இது போட்டுட்டு கொஞ்சம் அந்த கலர் வர்றக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இது கொஞ்சம் ஃபஸ்ட்லேயே போட்டோம் அப்படின்னா அந்த பெனிஃபிட் நல்லா இறங்கும் அப்படின்ட்டு. எண்ணெயை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு போட்டோம் அப்படின்னா கருகிரும் எல்லாமே. அப்படி பண்ணாமல் ஒரு மீடியம் இதில் அந்த பக்குவம் வந்து எனக்கு தெரியும். ஸோ அதனால் அந்த மாதிரி மெத்தடில் இது பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு கீழா நெல்லி அந்த பிளான்ட்டு ஃபுல்லாகவே ரூட்லேருந்து எல்லாமே. ஸோ அது வந்து பால்னஸ் இருக்க இடத்துல கூட வந்து முளைக்கும். அதாவது ஹேர் க்ரோ ஆகுறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அந்த பிளான்ட்டு. ஸோ இது வந்து ஆல்ரெடி காய வச்சு பவுடர் பண்ணியுமே சேர்த்திருக்கேன். ஸோ ஃப்ரெஷ்ஷாகவும் சேர்த்ததுனால அதுவுமே சேர்த்துருக்கேன். இப்போ ஆட் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு 6லேருந்து 8 வகையான மூலிகை. என்னெல்லாம்னா பெருஞ்சீரகம், சின்ன ஜீரகம், மிளகு, வெந்தயம், கருஞ்சீரகம், அப்புறம் வந்து கொஞ்சம் பட்டை, பிரியாணி இலை, இந்த மாதிரி இன்க்ரீடியண்ட் வந்து சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை பவுடர், அதுக்கப்புறம் இது ஃபுல்லாகவே வந்து கரிசலாங்கண்ணி பவுடர், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஹேர்ப்ஸோட பவுடர் எல்லாமே ஒரு 10-20 சேர்த்தி வச்சுருப்பேன். ஸோ அது எல்லாமே சேர்த்திட்ருக்கேன். அப்புறம் வந்து இப்போ சேர்த்துருக்கிறது வந்து பூவாங்குறிஞ்சிலா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஹேர் வந்து நல்லா கருப்பாக லாங்காக க்ரோ ஆகுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் இது இப்போ வந்து சம்மர் சீசனில் இந்த ஹேர்ப்ஸ் எதுவுமே கிடைக்காது. இந்த கீழாநெல்லி கூட நம்ம ஏதாவது செடி வளர்ப்போம் இல்லையா, ஸோ அது பக்கத்துலேயே தண்ணி ஊற்றி மெனக்கிட்டு வளர்த்ததுனால கிடச்சிது. ஸோ இப்போ சம்மர் சீசனில் கிடைக்காது அப்படின்றதுக்காக எல்லாமே வந்து 1 மந்த்து உங்களுக்கு பார்க்குறக்கு ஏதோ ஒன்று ட்ரையாக ஒரு குப்பை மாதிரி ஆட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தோணும். பட் 1 மந்த்து என்னோடய அந்த ஒரு எஃபெக்ட்டு தான் இது எல்லாமே. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய ஹேர்ப்ஸ் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கேன். என்னெல்லாம்னா மருதாணி, அப்புறம் செம்பருத்தி இலை பவுடர், அருகம்புல், இந்த மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ட் சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அப்படி 60 இன்க்ரீடியன்ட் வந்து சேர்த்திருக்கேன் நம்மளோட 60+ herbs all in one hair oil. So இதோட பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் நம்ம ஹேர் அண்ட் ஸ்கேல்பில் என்ன இஷ்யூ இருக்கோ எல்லாத்தையுமே கிளியர் பண்ணும். லைக் இப்போ வந்து டேண்ட்ரஃப் அதிகமாக இருக்கா, அதுக்கப்புறம் வந்து இச்சிங் அதிகமாக இருக்கா, அது ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹேர் ஃபாலு, ஸ்ப்ளிட் எண்ட் இருக்கிறது, பால்னஸ், அதாவது ஃபோர்ஹெட்டில் வந்து பால்னஸ் இருக்கிறது, அது எல்லாமே நல்லா ரெடியூஸ் பண்ணும். ரெடியூஸ் பண்ணி நல்லா ஹேர் க்ரோ ஆகுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் இல்லை குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் ஹேர் க்ரோ ஆகாமல் அப்படியே இருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம ஆயில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டினியூவாக நல்லா க்ரோ ஆகும். அதே மாதிரி இருக்கிற ஹேர் கொட்டாமல் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ஒரு hair care ரிலேட்டடாக பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக வந்து நம்மளோட ஆயில் வந்து யூஸ் பண்ணலாம். இருக்க ஹேரை நல்லா திக்காக, லாங்காக, நல்லா ஸ்ப்ளிட் அண்ட் இல்லாமல் வந்து வளர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தலையில் வந்து டேண்ட்ரஃப் இருந்தால் ஹேர் ஃபால் ஆகும். ஸோ டேண்ட்ரஃபுக்கு யூஸ் பண்ணுறக்கும் நீங்கள் இந்த ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஸ்ப்ளிட் எண்ட் வந்துருச்சுனாலும் ஹேர் அதுக்கடுத்து க்ரோ ஆகாது. ஸோ வந்து ஸ்ப்ளிட் எண்ட் இருக்கிறவங்க மட்டும் இந்த ஸ்ப்ளிட் எண்டை, அதாவது முடி வெடிப்பு இருக்கும் இல்லையா, அதை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த ஆயிலை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது ஸ்ப்ளிட் எண்ட் வராமல் ப்ரிவென்ட் பண்ணி ஹேரை நல்லா லாங்காக க்ரோ ஆகுறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி டேண்ட்ரஃப் இருக்கிறவங்க யூஸ் பண்ணால் அந்த டேண்ட்ரஃப் எல்லாமே வந்து நல்லா ரெடியூஸ் ஆயிரும். அண்ட் வந்து டேண்ட்ரஃப் இல்லாதவங்க யூஸ் பண்ணாலுமே வந்து டேண்ட்ரஃப் வராமல் பாதுகாத்து வச்சுக்கும். ஸோ செம்பருத்தி இலையுமே கொஞ்சம் எல்லாமே வந்து காய வச்சு பொடியாக்கி வச்சு சேர்த்திருக்கேன். பட் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருந்தது அப்படின்றதுனால, என்கிட்ட வந்து சின்ன செடி தான் இருக்கிறதுனால கொஞ்சம் பழுத்து போன இலையுமே அது பெனிஃபிட் எல்லாமே சேரும். பட் பவுடர் முன்னாடி சேர்த்துருந்தேன் இல்லையா, அதில் வந்து செம்பருத்தி பூ அண்ட் வந்து இலையுமே நிறைய சேர்த்துருக்கேன். ஸோ அது மொத்தமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ இது வந்து ஃபைனலாக நல்லா குக் ஆகி ஒரு ஸ்டேஜ் வரும். அந்த ஸ்டேஜ் வந்து எப்பயுமே நான் ஒரு ஸ்டேஜ் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன். அதாவது அதோட தன்மை ரொம்ப மாறிடக்கூடாது அப்படின்னுட்டு. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அந்த வடை மாதிரி தட்டி வச்சுருப்பேன், இந்த ஹென்னா லீஃப் அது எல்லாமே அதையுமே சேர்த்துருப்பேன். இந்த மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ட் வந்து லைக் ஆனியன் கூட சேர்த்துருப்பேன். உங்களுக்கு இடையில பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஸ்டேஜ் கரெக்டாக வந்ததுக்கப்புறம் வந்துட்டு இது எல்லாமே இது பண்ணுறேன். ஆயில் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது வெறும் 500 ml வந்து எனக்குன்னு ரெடி பண்ணது. அதுக்கப்புறம் அது பிடிச்சிருந்து ரிலேஷன் கேட்டாங்க, அவங்க அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி இப்போ நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் 8 லிட்டர் கிட்ட ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபுல்லாகவே காலியாயிருச்சு, ஒரு முக்கால்வாசி காலியாயிருச்சு. ஒரு 3 லிட்டர் கிட்ட இப்போ இருக்குது. ஸோ நான் வீடியோ முன்னாடியே எடுத்து வச்சதுனால இப்போ வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அந்த ஆயிலுமே காலி ஆயிரும் I think. உங்களுக்கு நீட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனலி என்ன ஹேர் அண்ட் ஸ்கேல்ப் இஷ்யூ இருந்தாலுமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு என்ன ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு என்ன இஷ்யூ இருந்தாலுமே கிளியர் ஆகும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கேன். பட் உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருந்தாலுமே நீங்கள் கேட்டுக்கலாம். நிறைய பேர் கேட்குறது வந்து இதில் ஏதாவது ஒரு மாதிரி ஸ்மெல் வருமா, அந்த ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த ஸ்மெல்லு வந்து தலைவலி வருமா அப்படின்னுட்டு வந்து கேட்டிருக்கீங்க.
கண்டிப்பாக வரும், ஒரு வாசனை வரும். ஆனால் அந்த வாசனை வந்து அந்த ஆயிலில் லைக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். I think இது வரைக்கும் வந்து கஸ்டமர் வாங்கி அந்த கருவேப்பிலை வாசனை அந்த லைக் அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஹெவியாக ஹெட்டேக் வர்ற அளவுக்குலாம் இருக்காது. ஸோ அதுவுமே யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த ஸ்மெல் உங்களுக்கு ஹெவியாலாம் தெரியாது. அஸ் யூஷுவல் நார்மலாக நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி டெய்லியுமே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் பாத் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு 1 ஹவருக்கு முன்னாடி அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு பாத் பண்ணிடலாம். இந்த ஆயில் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ஹேருக்கு சீரமோ பூஸ்டரோ ஏதாவது வீட்டில் ஹோம் ரெமிடிஸோ இல்லை ஹேர் பேக்கு இந்த மாதிரி எதுவுமே தேவை கிடையாது. ஹேர் ஸ்பா எடுத்துக்கணும், ஹேரு கண்டிஷ்னர் இந்த மாதிரி எதுவுமே வேணாம். இந்த ஒரு ஆயிலே போதும் உங்களுக்கு வந்து கண்டிஷ்னர், அதுக்கப்புறம் ஹேர் மாஸ்க்கு, இது எல்லாமே நம்ம ஹேர் ரொம்ப ஸ்பாயிலாக இருந்தால் தானே பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி ஸ்பாயில் எதுவுமே வராமல் இந்த ஆயில் வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கும், எல்லாமாவும் ஒர்க் பண்ணும். ஸோ எல்லா சீசன்லேயுமே யூஸ் பண்ணலாம். போத் மென் அண்ட் விமன் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. இந்த ஆயில் வந்து நம்ம ஹோம்மேடாக ரெடி பண்ண நம்ம ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ப்ராடக்ட் தான். இப்போது ரீசெண்டாக வந்து ஹோம்மேடாக வந்து சன்ஸ்க்ரீனுமே நம்மளோட ப்ராண்டில் வந்து லான்ச் பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு வந்து இந்த hair oil 60+ all in one hair oil வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். நம்மக்கிட்ட வந்து இன்னுமே நிறைய ப்ராடக்ட் இருக்குது. ஹேண்ட்மேட் சோப்ஸ் இருக்குது, ஷாம்பு அண்ட் ஆயில் இது. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ப்ராடக்ட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணாலும் என்னோடய சேனலில் எல்லா வீடியோவுமே அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்னோடய சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் வந்து கண்டிப்பாக தேவை. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வரும். அதே மாதிரி நரை முடி இருக்கிறவங்க வந்து நரை முடி வராமல் ப்ரிவென்ட் பண்ணும், இளைநரை வராமலும் ப்ரிவென்ட் பண்ணும். அதே மாதிரி 1-2 முடி ஒரு 10 முடி அப்படி இருக்குது, நரை முடி இருக்குது அப்படின்னா இந்த ஆயிலை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தவங்க வந்து ரிவ்யூ கொடுத்தது என்னென்னா, ஆயில் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த நரை முடி வந்து உதிர்ந்துருது அதுவாகவே. சம்டைம்ஸ் வந்து நம்ம நரைமுடி உதிர்ந்துச்சுன்னா அதில் இன்னொரு முடி க்ரோ ஆகுறது நரைமுடியாகவே க்ரோ ஆகும். பட் வந்து அப்படி இல்லாமல் பிளாக்காக க்ரோ ஆகுது. சில முடி வந்து அப்படியே வந்து பிளாக்காக மாறுது, வேர்லேருந்து அப்படியே பாதி பாதியாக பிளாக்காக மாறிக்கிட்டே வருது. நல்லாயிருக்கு, நிறைய டிஃப்ரெண்ட் தெரியுது. நான் இந்த பர்பஸ்க்காண்டி வாங்கினேன், அதாவது ஹேர் வந்து ரொம்ப தின்னாக இருக்குதுன்னு வாங்கினேன், ஆனால் வந்து எனக்கு இந்த பெனிஃபிட்டுமே ரொம்பவே கிடச்சிருக்கு அப்படின்னுமே நல்ல நல்ல ரிவ்யூ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கும் இந்த ஆயில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஆயிலை பற்றின டீட்டெயில், ரொம்ப டீட்டெயில்டு வீடியோ வந்து நான் இன்னும் தனித்தனி வீடியோ நிறைய வீடியோவில் முன்னாடியே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து இப்போது அப்டேட்டாக நிறைய இன்க்ரீடியன்ட் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ ஃபைனலி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் எல்லாமே குக் ஆகி ஆயிலோட கலர் வந்து இப்படி இருக்கா. இதை ஒன் டே ஃபுல்லாக நல்லா ஊற வச்சுருவோம். அப்படியே இதை குக் பண்ணி அப்படியே ஊற வச்சிட்டோன்னா கருப்பு கலரில் ஆயிருங்க. ஆயில் வந்து கருப்பு கலரில் ஆயிரும். அதோட வாசனையுமே ஒரு மைல்டான ஒரு வாசனை, ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருமே அந்த வாசனைக்கு கூட அடிக்ட் ஆகியிருக்காங்க, வாசனை ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னுட்டு. ஸோ இந்த கலரில் இருக்குது இன்னும் டார்க் ஆகும். ஸோ இதெல்லாமே ஃபில்டர் பண்ணி வந்திருக்க ஆர்டர் எல்லாமே வந்து கொடுத்துட்டுருக்கணும். So keep supporting. இப்போது ஒரு சில 2 நாளைக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி உள்ள ஆர்டர்ஸு வந்து நான் எடுத்திருப்பேன். பட் அனுப்புறதுக்கு ஒரு 5 டேஸ்க்கு மேலேயே வந்திருக்கும். ரொம்ப ரொம்ப சாரி, because எனக்கு வந்து ஒரு 2-3 டேஸாக உடம்பு சரியில்லை. இனி வந்து கரெக்டாயிரும். So thank you.